காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ்தாயே, உன் தாழ் தொட்டு பணிகின்றேன் வாழ்த்திடம்மா. அன்பிற்குரிய நண்பர்களே, இது இசையை மையமாக வைத்திருக்கிற நிகழ்ச்சி என்பதால் மேடையில் இருக்கிற எங்கள் எல்லோருக்கும் ஒரு தாள் தரப்பட்டிருக்கிறது. அதில் எங்களுக்கெல்லாம் எத்தனை நிமிடம் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இசை விரும்பிகளுக்கு சொல்லிவிட்டு எனது உரையை தொடங்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பிறந்த சுசீலா அம்மா பதினெட்டு வயதிலே முதல் பாடலை பாடுகிறார். அதற்கு பிறகு இன்று வரையில் அவர் பாடியிருக்கிற பாடல்கள், அவர் தாய்மொழி வேறு மொழியாக இருந்தாலும் இன்று நமது பிள்ளைகளுக்கு ழ ல ள என்ற வேறுபாட்டை சொல்லித்தர வேண்டுமென்றால் அது சுசீலா அம்மாவுடைய பாடல்களை வைத்துத்தான் சொல்லித்தர முடியும் என்கிற அளவுக்கு அவர் பாடியிருக்கிறார். எஸ் கே ராஜேந்திரகுமார் இந்த நூலிலே என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த நூலிலே அவர் செய்திருப்பது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு முனைவர் பட்டங்களுக்கான ஆய்வுகளை செய்திருக்கிறார். அதற்காக அவரது நமக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம். ஒரு ஐம்பத்தோரு பாடல்களை எடுத்துக்கொண்டு அந்த பாடல்கள் எந்த திரைப்படங்களிலே இடம்பெற்றிருக்கின்றன, இசையமைத்தவர் யார், நடித்திருக்கிறவர் யார், அந்த பாடலுக்கான காட்சியின் சிறப்பு செய்தி என்ன, சுசீலா அம்மாவை பற்றிய சிறப்பு குறிப்பை தொடக்கத்திலே ஒன்றும் கட்டுரையின் நிறைவிலே ஒன்றுமாக எழுதியிருக்கிற முறையில் இந்த ஐம்பத்தோரு பாடல்களுமே சொல்லப்போனால் தனித்தனியாக முனைவர் பட்ட ஆய்வுக்குரியவை. அவருக்கு மீண்டும் ஒரு முறை நமது கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை சொல்லலாம். நான் நேரம் கருதி மேடையில் இருக்கிற ஆளுமைகளை குறிப்பிடவில்லை என்றாலும் ஐயா மக்கள் குரல் ராம்ஜியிலிருந்து நம்முடைய ஐயாவிலிருந்து எங்களது நெஞ்சத்திலே நாங்கள் நிரப்பி வைத்திருக்கிற கண்ணதாசனுடைய மகளிலிருந்து பானுமதி அம்மா, காவிரி மைந்தன் சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதே கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் தான். கண்ணதாசனையே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர் காவிரி மைந்தன் அவர்கள். அவருக்கு நமது கைத்தட்டல்களால் ஒரு வாழ்த்துக்களை சொல்லலாம். நண்பர்களே, நான் அதிகமான செய்திகளை சொல்லப் போவதில்லை. இவருடைய திட்டம் என்ன என்பது எனக்கு நிகழ்ச்சியின் அழைப்புதல் வந்தவுடனேயே புரிந்துவிட்டது. அது என்னவென்றால், பாடத் தெரியாதவர்களை மேடையிலே பேச வைத்து விட்டால் அவர்கள் குறைவாக பேசிவிட்டு இறங்கி விடுவார்கள். அதற்கு பிறகு இசை நிகழ்ச்சி நன்றாக இருக்கும் என்று திட்டத்தோடு தான் அவர்கள் எங்களை தலைமைக்கு தந்திருக்கிறார்கள். நம்முடைய சுசீலாம்மாவுடைய பல பாடல்களில் தொல்காப்பியன் ஒன்றை சொல்லுவான், நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டாம் மெய்ப்பாடு என்ப என்று இந்த உணர்வுகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தவர் அவர்.
காதல் கோவில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே யாரும் அறியா பொழுதினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே. அம்மா எனக்கு மதிப்பெண் குறைவாகவே போட்டுங்கம்மா, பரவாயில்ல. இருந்தாலும் அந்த அடைக்கலமானேன் முடிவினிலேன்னு அந்த சொல்லில் இருக்கிற அந்த உயிரோட்டத்தை அம்மா அவர்கள் அப்படி கொண்டு வந்து சேர்த்திருப்பார்கள். ஏனென்றால் ஒரு பாடலை பாடிவிடுவது என்பது செய்தி அல்ல, ஆனால் அந்த பாடலிலே இருக்கிற உணர்வை கொண்டு வந்து தந்ததில் சுசீலா அம்மா அவர்களுக்கு மிகச்சிறந்த இடம் இருக்கிறது. இந்த நினைக்க தெரிந்த மனமேல அந்த வரிகள் அப்படியே கொண்டு வந்து தருவாங்க பாருங்க. கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிரத் தெரியாதா. கண்ணதாசன் எப்படி முரண் தொடை கொண்டு வந்து சேர்க்கிறார் பாருங்க. குளிரும் தென்றல் காற்றே உனக்கு அழகா எழுதியிருக்கார் பாருங்க. பிரிக்க தெரிந்த இறைவா உனக்கு இணைக்க தெரியாதா, இணைய தெரிந்த தலைவா உனக்கு என்னை புரியாதா. அம்மாவுக்காக கைத்தட்டல் தரலாம். என்னுடைய குரல் உங்களுக்கு கலை நிகழ்ச்சியாக மாற்றிவிடக்கூடாது. நான் நான் எவ்வளவோ பாடல்கள், அவர்களுடைய பாடலில் இருக்கிற அந்த உணர்வுகள் இருக்கிறது அல்லவா. ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன் பாடலை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு சொல்லையும் உணர்ந்து பாடிய ஒருவருக்கான விழா நடக்கிறது. இதில் வந்து எஸ்கேஆர் செய்திருக்கிற அந்த செய்திகள் மிக மிக வியப்புக்குரியவை. ஒவ்வொன்றையும் கண்டுபிடித்து எழுதுகிறார். அதில் ஒரே ஒரு பத்தியம் என்று நான் படித்து காட்டுகிறேன். எழுதுகிறார். அந்த செய்தி எழுதுகிற போது, பள்ளி ஆசிரியையாக வருகிற அந்த பாடலை குறித்து எழுதுகிற போது, சாவித்திரி இளைய சகோதரிகள் இருவரோடு தனது தாத்தாவுடன் வாழ்ந்து வருகிறார். அப்படி ஒரு நாள் காலையிலே பள்ளிக்கு கிளம்பும் வேளையிலே தன்னை தயார்படுத்திக் கொண்டே பாடுவதாக இந்த பொருள் பாடல் அமைந்திருக்கிறது என்று ஒவ்வொன்றையும் காட்சியாக இளமை கொலுவிருக்கும் இனிமை துணை இருக்கும் அந்த பாடலை கொண்டு வந்து ஒவ்வொன்றையும் பாடலை படிக்கிற போதே படிமமாக எழுதியிருக்கிறார் என்பதை சொல்லி, இந்த ஐம்பத்தோரு பாடல்களின் நீட்சியாக எனக்கு பிடித்த ஒரு பாடல் இருக்கிறது. அடுத்த இரண்டாவது பகுதியில் அதில் முதல் பாடலாக அமைய வேண்டும் என்று வேண்டுகோளோடு எனது தலைமை உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அது என்னவென்றால், கொடியசைந்ததும் காற்று வந்ததா. எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியிலே எங்களுக்கு நாலு தானா இருக்கிறது, தமிழில் ஒன்றுதான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். த த த த என்று சொல்வார்கள். ஆனால் சுசீலா அம்மா அதில் எத்தனை தானா பாடியிருக்காங்க. வந்ததா அப்படின்வாங்க. இன்னும் எத்தனை தானாக்களை முடியுமோ அவ்வளவும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி நல்ல நூலை எழுதியிருக்கிற கேஜி ராஜ கேஜிஆர் ஞாபகமே எங்களுக்கு வந்துட்டு இருக்கிறது. எஸ் கே ராஜேந்திரகுமார் அவருடைய ஜிபேவுக்கு மூவாயிரம் ரூபாயை அனுப்பி நிகழ்ச்சி அமைப்பாளருக்கு இரண்டாயிரம் ரூபாய் நன்கொடையும் வழங்கி எனது தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.